வணக்கம். அந்தணர்களின் தலையான கடமையான வேள்வி செய்தல் என்பதன் மூலம் சிறப்பு பெற்றவர் சிறப்புலி நாயனார். அவரது வரலாற்றினை இந்த பதிவினில் காணலாம். காவிரி நீர் சூழ்ந்த சோழவள நாட்டிலே திரு ஆக்கூர் எனும் தலம் இருந்தது. தற்போதைய மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி வட்டத்தில் அமைந்துள்ளது இந்த ஊர். இறப்போருக்கு இல்லை என்று சொல்லாத இயல்பை கொண்ட தலம் இது என திருஞான சம்பந்தர் தனது திரு ஆக்கூர் பதிகத்திலே புகழ்ந்து பாடியிருக்கிறார். அவ்வளவு புகழ்பெற்ற தலம் இந்த திரு ஆக்கூர் தலம். இன்மையால் சென்று இறந்தாருக்கு இல்லை என்னாது ஈந்துவக்கும் தன்மையார் ஆக்கூரில் தான் தோன்றி மாடமே. இந்த உலகத்தில் இருப்போர் வறுமையினால் இறந்து சென்றால் அவர்களுக்கு இல்லை என்று சொல்லாமல் வேண்டியவற்றை வரையாது அளிக்கும் குணம் உடையவர்கள் என்று அங்கே இருக்கின்ற நன்மை பொருந்திய வேதியர்களை பற்றி புகழ்ந்து பேசுகிறார் சம்பந்தர் அடிகள். திரு ஆக்கூரிலே வேத முழக்கங்கள் இடி முழக்கத்தையே மிஞ்சும் அளவிற்கு வேள்வி செய்யும் பிராமண குலத்திலே சிறப்புலி நாயனார் என்பவர் ஒருவர் இருந்தார். அவர் சிவபெருமானை முதன்மை தெய்வமாக கொண்டு வணங்கி வேள்விகள் செய்து வந்தார். மேலும் சிவனுக்கு உரிய சிவ தொண்டினையும் வழுவாது செய்து வந்தார். அவர் சிவ அடியார்களை கண்டால் சிவபெருமானையே கண்டது போல மிகவும் உள்ளம் மகிழ்ந்து அவர்களை வணங்கி மகிழ்வார். மகிழ்வதோடு மட்டுமல்லாமல் அவர்களது தாழ் பணிந்து அவர்களை நல்ல முறையில் வரவேற்று இன் சொற்களை பேசி நாள்தோறும் நல்ல உணவுகளை அளித்து அவர்களை உணவு உண்ணச் செய்து அவர்கள் விரும்பிய எல்லாவற்றையும் அளித்து அதனால் மென்மேலும் பெருகி வளர்கின்ற இன்பத்தினுள் வாழ்ந்து செல்வத்தினை மழை போல் சொரிகின்ற மேகம் போல வாழ்ந்து வந்தார். சிவபெருமான் தமக்கு செல்வம் அளித்ததே வேள்வி செய்வதற்கும் அவருடைய சிவ தொண்டர்களுக்கு சேவை செய்வதற்கும் தான் என்பதனை உணர்ந்த காரணத்தினால் சிவ அடியார்களுக்கு தேவையானவற்றை மழை போல வழங்கி வந்தார். சிறப்புலி நாயனாரின் இந்த செயலை சேக்கிழார் பெருமான் மிக அழகாக வருணித்திருப்பார் தனது திருத்தொண்டர் புராணத்தில். நாளும் நல்லமுதம் ஊட்டி நயந்தனவெல்லாம் நல்கி நீளும் இன்பத்துள் தங்கி நிதிமழை மாரி போன்றார். அது மட்டும் இல்லாமல் அந்தணர்களுக்கே உரிய கடமையான வேள்வி வளர்ப்பதையும் தொடர்ந்து செவ்வனே செய்து வந்தார் சிறப்புலி நாயனார். வேள்வி செய்வது அந்தணர்களின் தலையாய கடமைகளில் ஒன்றாகும்.
வேதங்களை ஓதி யாககுண்டம் அமைத்து மந்திரங்களை உச்சரித்து ஹோமத்தீயை வளர்த்து இந்த செயல்களை முறையாக செய்ய வேண்டும். இது நாட்டிற்கும் மக்களுக்கும் தெய்வங்களுக்கும் வளத்தை சேர்க்கும் என்பது நம்பிக்கை. திருவைந்தெழுத்தை பஞ்சாட்சர மந்திரத்தை முறையாக ஓதி முத்தீ வளர்த்து தம் கடமையை செய்ய வேண்டும். அதனை செவ்வனே செய்து வந்தார் நம் சிறப்புலி நாயனார். முத்தீ என்றால் அந்தணர்கள் வளர்க்கும் மூன்று வகையான தீ ஆகும். அதாவது தீயால் ஓம்பப்படும் வேள்விகளை குறிக்கும் இது. ஆகவனீயம், தக்கிணாக்கினம், காருகபத்தியம் என்பன இந்த மூன்று வேள்விகள். இவை நாளும் அந்தணர்கள் ஓம்ப வேண்டும். ஆகவனீயம் என்பது தேவர்களுக்காக யாகசாலையின் வடகிழக்கில் நாற்கோண குண்டத்தில் வளர்க்கப்படுவது. தெற்கில் அரை சந்திர வடிவமான குண்டமிட்டு அதில் வளர்க்கப் பெறுவதால் தட்சிணா அக்னி என பெயர் பெற்றது. இது முன்னோர்களுக்கு உரியது என்பர். காருகபத்தியம் ஆகவனியத்தை அடுத்து வட்ட வடிவம் அமைந்த குண்டமிட்டு அதில் வளர்க்கப்பெற்று இல் வாழ்வோரால் ஓம்ப பெறுவதனால் இந்த பெயர் பெற்றது. அந்தணர்களுக்குரிய இந்த மூன்று வேள்விகளையும் வேத முறைப்படி தவறாமல் செய்து வந்து சிவ அடியார்களையும் நல்ல முறையில் உபசரித்து வந்த சிறப்புலி நாயனார் ஒரு நாள் கார்த்திகை மாதம் பூராடம் நட்சத்திரத்தில் இறைவனை அடைந்தார். முக்தி அடைந்தார் நம் சிறப்புலி நாயனார். இதே கார்த்திகை மாத பூராட நட்சத்திரமான இன்றைய தினத்தில் சிறப்புலி நாயனாரின் சிறப்பினை சொல்வதற்கும் கேட்பதற்கும் நாம் மிகவும் புண்ணியம் செய்திருக்க வேண்டும். அஞ்செழுத்தோதி அங்கி வேட்டு நல் வேள்வியெல்லாம் நஞ்சனி கண்டர் பாதம் நன்னிடச் செய்து ஞாலத்தெஞ்சலில் அடியார்க்கு என்றும் இடையரா அன்பால் வள்ளல் தம் செயல் வாய்ப்ப ஈசர் தாழ்நிழல் தங்கினாரே என சிறப்புலி நாயனார் இறைவன் பதத்தை அடைந்ததை பற்றி சேக்கிழார் பெருமையாக பாடுகின்றார். சுந்தரமூர்த்தி நாயனார் தான் அருளிய திருத்தொண்ட தொகையிலே நமது சிறப்புலி நாயனாரை பற்றி இப்படி பாடுகின்றார். சீர்கொண்ட புகழ்வள்ளல் சிறப்புலிக்கும் அடியேன் என்று சிறப்புலி நாயனாரை புகழ்மிக்க வள்ளல் பெருமான் என்று சிறப்பு செய்கிறார். இதுவரை கூறிய அவரது வரலாறு சேக்கிழார் அருளிய திருத்தொண்டர் புராணத்தில் உள்ளது. இதுபோக வேறு ஒரு வரலாறும் சிறப்புலி நாயனாருடன் தொடர்பு கொண்டதாக சொல்லப்படுகின்றது. ஆக்கூர் தான்தோன்றீஸ்வரர் கோயில் மூலவரின் திருநாமங்களில் ஒன்று ஆயிரத்துள் ஒருவர். இந்த திருநாமத்திற்கான ஒரு வரலாறு உண்டு. அந்த வரலாற்றினையும் சிறப்புலி நாயனாருடன் சேர்த்து சிலர் கூறுவர். அது என்ன வரலாறு என்றால், சிறப்புலி நாயனார் ஒரு சமயம் 1000 அடியார்களுக்கு உணவளிக்க வேண்டும் என்று எண்ணம் கொண்டு அதற்கான ஏற்பாடுகளை செய்தார். அதன்படி 999 அடியார்கள் வந்துவிட்டார்கள். இன்னும் ஒரே ஒரு அடியார் வேண்டுமே என கலங்கி இறைவனிடம் முறையிட்டார் சிறப்புலி நாயனார். அப்போது இறைவனே ஒரு வயதான சிவன் அடியாராக வந்து சிறப்புலி நாயனாரின் வேண்டுதலை பூர்த்தி செய்து 1000வது அடியாராக உணவு அருந்தினார். இறைவன் இந்த ஆயிரவர்களில் ஒருவராக காட்சி தந்ததால் ஆயிரத்துள் ஒருவர் என்று அன்றிலிருந்து போற்றப்படுகின்றார். ஆஹா, வேள்வி செய்து சிவன் அடியார்களுக்கு வேண்டியது செய்து சிறப்பு பெற்றிருக்கிறார் நம் சிறப்புலி நாயனார். சிறப்பு கொண்ட சிறப்புலி நாயனாரின் வரலாறு சிறியதாக இருந்தாலும் அது கூறும் செய்தி பெரியது. அது என்ன? ஆகுதி வேட்கும் அருமறை அந்தணர் போ கதி நாடி புறங்கொடுத்து உண்ணுவர். தாம் விதி வேண்டி தலைப்படு மெய்நெறி தாம் அறிவாலே தலைப்பட்டவாறே என்பார் திருமூலர் தனது திருமந்திரத்தில். அதாவது வேத முறைப்படி யாகங்கள் செய்து அவற்றில் கிடைக்கும் பொருட்களை மற்றவருக்கு கொடுத்து இன்புற்று நெறி தவறாமல் வாழும் அந்தணர்கள் முக்தி பெறுவார்கள் என்பதுதான் திருமூலர் வாக்கு. அதன்படிதான் நம் சிறப்புலி நாயனார் வாழ்ந்து வந்ததால் அவருக்கும் முக்தி கிட்டியது. கடமையை செய்ய அதன் பலன் தாமாகவே நம்மை வந்து சேரும் என்பதே சிறப்புலி நாயனார் வரலாறு சொல்லும் பெரிய செய்தியாகும். கடமையை செய், பலனை எதிர்பார்க்காதே, பலன் தாமாகவே வந்து சேரும். திருச்சிற்றம்பலம்.